அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்திரம்ங்க. டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் மாடுகளில் இருக்கிற தெளிவான விவரங்களை கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க பதிமூன்று டு பதிமூணு பதினாலு மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. நல்ல கற்க மயிலை கண்ணாக வந்து சேருங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. தாடை அளவான தாடைங்க. நல்ல சூட்டிப்பான காளைக்கன்று. காங்கேயத்தில் தெளிவான மயில காளைக்கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. கன்று நல்ல உடல் அமைப்புலையும் சரி, திமிழ் அமைப்புலையும் சரி, கொம்பு தலையிலையும் சரி, எங்கேயும் பார்த்திங்கன்னா கழியாத அளவுக்கு இருக்குங்க. நாளைக்கு கொண்டு வந்தீங்கனாலும் நல்ல காளையாக வந்து சேருங்க. காங்கேயத்தில் தெளிவான ஒரு காளைக்கன்று, பதிமூணு டு பதினாலு மாதம் வயசு, நல்ல கற்கமயில கன்று, சுழி சுத்தமாக வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் போய் பார்க்கணும்னாலும் கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. ஃபோன் பண்ணி லொக்கேஷன் நீங்கள் வாங்கிட்டு நேரில் போய் பார்த்து பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, வீடியோ பார்த்துட்டு பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு நாள் கழித்து வேறு பதிவு பார்க்குறீங்க, அந்த கண்ணை மா பதில் இந்த கண்ணை மாற்றிக்கலான்னா கண்டிப்பாக பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த மாடோ கண்ணோ திருப்தியாக பிடிக்குதோ வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு ஒரே மனசாக அட்வான்ஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா டவுட்டாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ண வேண்டாம். எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ நேரில் வந்து பார்த்துட்டு அதில் உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. தெளிவான மயிலை காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. தெளிவான கன்று. விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்று மற்றும் செவலை கிடாரி கன்றுங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு ஜோடி கன்றுகள் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். இரண்டு கன்றுகளுக்குமான வயது ஐந்து டு ஆறு மாதங்கள். ஒன்று மயிலை காளை கன்றுங்க, ஒன்று வந்து செவலை கிடாரி கன்றுங்க. ரெண்டுக்கும் ஐந்து டு ஆறு மாதங்கள் வயதாகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இந்த ஜோடி இரண்டும் சேர்த்து விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் காளை கிடாரி கன்றுகள் வேணும், காங்கேயத்தில் தெளிவாக வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தேர்வு செஞ்சு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாமுங்க. ஜோடியினுடைய விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டும் நல்ல குவாலிட்டியான கன்றுகள்ங்க. ரெண்டும் வாடலாக இருக்குதுங்கிறத தவிர குறை ஒன்றும் இல்லைங்க. குடல் புழு நீக்கத்திற்கு மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. இரண்டு மாதம் கழித்து கண்டிப்பாக குடல் புழு நீக்கம் நீங்கள் செய்யணும். அப்புறம் சுழற்சி முறையில் குடல் புழு நீக்கம் செஞ்சிங்கன்னா கன்றுகளினுடைய வளர்ச்சி ஒரே சீராக இருக்குங்க. ஐந்து டு ஆறு மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி மயிலை மற்றும் செவலை கிடாரி கன்றுகள். ஜோடியினுடைய விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது இரண்டு கறவை மாடுகளினுடைய விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோங்க. இன்றைய பதிவுகள் அனைத்துமே கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. வீடியோ பதிவில் மூன்றாவது பதிவை நம்ம பார்க்குறதுங்க. நாலு பல்லுங்க, தலையீத்துங்க, மயிலை மாடுங்க. ஐந்து நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. தலைச்சனில் நல்ல பெருவெட்டான மாடுங்க. கறவை வந்து நேரம் ரெண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு இருக்குங்க. ஈத்து தலையீத்து, பல்லு நாலு பல்லு, கன்று காலை கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறக்க முடியுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நேரில் போய் கூட கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. டிஸ்பிளேல தனியாகவே அதுக்கான நம்பர் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நேரில் போய் பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நாலு பல்ல நல்ல பெருவெட்டான மாடு. குணத்தில் ரொம்ப சாதுவுங்க. ரொம்ப இயல்பாக நிற்குங்க. கறவைக்கு எந்த தொந்தரவும் இல்லைங்க. கறவைக்கு நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே தெரியும், மாடுகள் வந்து சில மாடுகள் பதட்டமாக இருக்கும், ஆளை திரும்பி பார்த்துட்ருக்கும், அந்த மாதிரி இருக்குங்க. இது எந்த தொந்தரவும் கிடையாது, இல்லாத மாடு. நாலு பல்லுங்க, தலையீத்துங்க, கன்று வந்து காலை கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். கன்று மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க பல் போடாத ஜெட் பிளாக் காராம்பசு கிடாரிங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு கன்று கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கன்று போட்டு பத்து நாள் ஆகுதுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. குணத்தில் ரொம்ப தங்கமான மாடுங்க. மறை எதுவும் இல்லாத மாடுங்க. கன்று காராம்பசு கன்று கிடாரி கன்று, மாடும் காராம்பசு மாடு, இன்னும் பல்லே போடாத கிடாரிங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ரெண்டு காம்புக்கு ஒரு லிட்டர் பால் வருதுங்க. ரெண்டு காம்பு கன்று ஊட்டுதுங்க. நல்லா தாலி வைக்கும் பட்சத்தில் ஒரு ஒன்றரை கறந்துட்டு கன்று விடுற அளவுக்கு பால் இருக்கும். தெளிவான மாடு. இன்னும் ரெண்டு பல் போட்டு நாலு ஆறு எட்டு பல் சேரும்போது மாட்டினுடைய வளர்ச்சி நல்ல பெருவட்டாக இருக்குங்க. கண்ணும் வந்து காராம்பசு கன்று கிடாரி கன்று கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிது. எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. உங்களுக்கு காராம்பசு மாடு கிடாரி கண்ணோட இளம் பொருளில் பல்லு போடாமல் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. நேரில் போயும் கறந்து பார்த்தும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.